பன்னிரு கரத்தாய் போற்றி, பசும்பொன் மாமயிலாய் போற்றி, முன்னிய கருணையாறு முகம் பரம்பொருளே போற்றி, கன்னியர் இருவர் நீங்கா கருணை வாரிதியே போற்றி, என்னிரு கண்ணே கண்ணில் இருக்கும் மாமணியே போற்றி என்று திருச்செந்தூர் தலபுராணம் முருகப்பெருமானை போற்றி புகழ்கிறது. இத்தகைய திருச்செந்தூரில் எழுந்தருளியிருக்கும் திரு செந்தில் ஆண்டவன் குடியிருக்கும் இந்த ஊருக்கு பல பெயர்கள் இருக்கும் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? வாங்க, அதன் பெயர்களை தெரிந்து கொள்ளலாம். திருச்செந்தூரின் உண்மையான பெயர் செந்திலூர். செந்து என்றால் உயிர் என்றும், தில் என்றால் அடைக்கலமான இடம் என்றும் பொருள். உயிர்களை காத்து ரட்சிக்கும் முருகப்பெருமானின் இத்தலத்தை இவ்வாறு அழைப்பது என்பது எத்துணை பொருத்தமுடையது. இந்த செந்திலூர் என்ற பெயர்தான் காலப்போக்கில் மருவி செந்தூர் என்று ஆகிவிட்டது. செந்திலம்பதி என்றும் இவ்வூர் அழைக்கப்படுகிறது. ஓயாத அலைகள் எழுந்து ஆர்ப்பரித்து வருவதால் திரு சீர் அலைவாய் என்று சங்க காலத்தில் இந்த ஊர் அழைக்கப்பட்டுள்ளது. திருமுருகாற்றுப்படையில் திருச்செந்தூரை நக்கீரர் திரு சீரலைவாய் என்றே குறிப்பிட்டுள்ளார். இது தவிர செந்திபுரம், சிந்துபுரம் என்ற பெயர்களும் திருச்செந்தூருக்கு உண்டு. வடமொழியில் ஜெயந்திபுரம் என்று அழைக்கப்படுகிறது. அசுரனை வதம் செய்து வெற்றி கண்டதனால் இப்பெயர் வழங்கப்படுகிறது. மற்றும் கந்த மாதன பர்வதம் என்றும் திருச்செந்தூர் அழைக்கப்படுகிறது. திருச்செந்தூரில் அசுரரை வதம் செய்யும் பெருவிழாவாக மகா கந்த சஷ்டி விரதம் துவங்க இருக்கும் இந்த வேளையில் திருச்செந்தூரின் பெயர்களை தெரிந்து கொள்வது மிகவும் சிறப்பு.